இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமேன். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழு முதல் பனிரெண்டாம் வசனங்கள் வரை நாம் வாசிக்க கேட்போம். ஆமேன். நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும். அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூரும். என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கியருளும். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் செய்த பாவத்துக்கு பதிலாக நம் தேவன் அவருடைய பரிசுத்த இரத்தத்தை இந்த பூமியிலே சிந்தினார். ஆமேன். நாம் செய்த பாவங்களெல்லாம் நம்மை விட்டு அகன்று போகும்படியாக அவருடைய ஈசோப்பு என்னும் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை முற்றிலும் சுத்திகரிக்கும்படியாக கர்த்தரிடத்திலே வேண்டுவோம். ஆமேன். கர்த்தருடைய இரத்தம் நம்மை சுகமாக்கும் வல்லமையுள்ள இரத்தம். அவருடைய பரிசுத்தமான இரத்தம் நம்முடைய இருதயத்தின்